நம்மை அழிக்கும் சுபாவங்கள். அழுகை. சிறு குழந்தைகள் பிறக்கும்போது அழுது கொண்டுதான் பிறக்கும். வருத்தம் வரும் போதும், ஏமாற்றம் அடையும் போதும், பசிக்கும் போதும், உடம்பில் எங்கேனும் வலித்தாலும் பயந்தாலும் அழுகை வருவது இயற்கையான ஒன்று. சிலர் வாழ்ந்து முடிந்த காலத்தில் ஏற்பட்ட இன்னல்களை நினைத்து ஆழ்வார்கள். சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தை நினைத்து ஆழ்வார்கள். சிலர் வாழப்போகும் காலம் எப்படி இருக்குமோ என்று நினைத்து ஆழ்வார்கள். சிலர் பிறருக்காக அழுவார்கள். இப்படி பலவிதமான அழுகைகள். மனிதனுக்கு அழுகை ஒரு வென்டிலேஷனாக உள்ளது. அழுதால் மனதில் உள்ள பாரம் நீங்கும். அவ்வாறு அழுது தீர்க்கவில்லை என்றால் அதுவே மன அழுத்தமாக மாறி மனதை உருக்குலைக்கும். ஆகையால் அழுகை மனிதனுக்கு பயனுள்ள ஒன்று. கண்களுக்கும் நல்லது. கண்கள் சுத்தப்படும். சில காரியங்களில் அழுதால் தண்டனை கொடுக்காமல் விட்டு விடுவார்கள். ஆனால் ஓயாமல் அழுது கொண்டிருப்பது நல்லதல்ல. அழுகையை தவிர்க்க வேண்டும். மனதை சோகமாக வைத்திருக்க கூடாது. இரண்டு நிமிடம் அல்லது ஒரு நிமிடம் ஏதாவது காரணத்துக்காக சோகமாகலாம். உடனே அதிலிருந்து தெளிந்து பிற யோசனைகளுக்கு போக வேண்டும். அநேகர் உடனே அதிலிருந்து மீளாமல் சோகக் கடலில் சோகப்பர்களாக மாறி யாராவது மாட்டினால் அவர்களை சோகமாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். இவர்கள் சோகமடைவார்கள். எங்கு சோகம் இருந்தாலும் அங்கு இவர்கள் ஆஜராவார்கள். ஆக வாழ்க்கை என்னும் படகை கண்ணீர் என்னும் கடலில் மிதக்க விட்டு வாழ்க்கையை முடிப்பார்கள். வாழ்க்கை அழுவதற்கா? அன்பார்ந்தவர்கள் இறந்தால் அழுகை வரும். இது பயனுள்ள அழுகை. அழ வேண்டியதற்கு அழலாம், அதுவும் குறுகிய காலம். தேவையில்லாமல் அழுது பிறரையும் அழ வைத்துக் கொண்டிருந்தால் அது நம் வாழ்வை சீரழிக்கும். சிலர் ஆனந்த கண்ணீர் வடிப்பர். இது ஆனந்தத்தின் உச்ச நிலையில் தூண்டப்படும் ஒருவித அழுகை. அழுகையை குறைக்க வழிகள். ஒன்று, தேவைக்கு அழுவது. தேவையில்லாமல் அழக்கூடாது என முடிவெடுத்தல். இரண்டு, கடந்த கால வெற்றிகளை நினைத்து சந்தோஷப்பட வேண்டும். மூன்று, வரும் காலம் சிறப்பாக இருக்கும் என்று நம்ப வேண்டும். நான்கு, நிகழ்காலத்தில் இன்பமாக இருக்க வேண்டும். ஐந்து, நாம் அழும்போது தேவையா இல்லையா என்று சிந்திக்க வேண்டும். ஆறு, முதலாவது சோகத்தினால் அழுவது. பின் அழுது கொண்டே சோகத்தை உருவாக்குவதை தவிர்க்க வேண்டும்.